அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போறது ஆபரேஷன் நும்கூர். கேரளாவில் மலையாள நடிகர்கள் பிருத்திவிராஜ், துல்கர் சல்மான் வீடுகளில் சுங்கவரித்துறை அதிகாரிகள் திடீரென பல இடங்களில் ரெய்டு நடத்தியது கேரளாவையே பரபரப்பாக்கியது. நடிகர் துல்கர் சல்மான், மம்மூட்டியை தொடர்ந்து பிருத்திவிராஜ் உள்ளிட்ட நடிகர்களின் வீடுகளில் இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று காலையில் இருந்தே சுங்கத்துறை அதிகாரிகள் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். இந்த சோதனையின் பின்னணி என்ன என்பது குறித்து பார்ப்போம். கேரளாவை பொறுத்தவரை வாக வாகனங்கள் மீது ஒரு கிரேஸ் இருக்கும். அதிகமாக எக்ஸ்ட்ரா பிட்டிங்கு, ஸ்டிக்கர் ஓட்டுவது, பைக் முதல் கார் ஓட்டுவது வரை அவர்களுக்கு ஒரு போதை மாதிரி தான். தினுசு தினுசாக புது புது கார்கள், டிசைன் டிசைனாக வெளிநாட்டு கார்களை அதிக அளவு வாங்குவாங்க. கொச்சின் ஏர் ஏர்போர்ட்டில் இருந்து ஆல்வாய், எர்ணாகுளம், அங்கமாலி வரைக்கும் ரோட்டை கிராஸ் பண்ணவே முடியாது. அவ்வளவு வெளிநாட்டு கார்கள் அணிவகுத்து நிற்கும். கிட்டத்தட்ட உலகத்தில் இருக்கிற அத்தனை வெளிநாட்டு கார்களையும் அங்கே பார்க்கலாம் எப்பொழுதுமே. இதனால் அந்த கார் விற்பனை செய்யக்கூடிய டீலர்கள், ஸ்டோர் ரூம்கள் எண்ணிக்கை அதிகமானது. இந்த நிலையில தான் வெளிநாடுகளில் இருந்து முறைகேடாக வரி ஏய்ப்பு செய்வதாக அல்லது வரியை குறைத்து காண்பிப்பதற்காக முறைகேடான வகையில் கார்களை அதிக அளவு இறக்குமதி செய்வதாக சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. அடுத்துதான் இந்த ரெய்டு. இதில் நடிகர்கள் எங்கே வராங்கன்னா மெயின் டீலர் பிஸ்னஸ், அந்த கார் விற்பனை பிஸ்னஸ் பண்ணுறாங்க. மலையாள நடிகர்கள் பிருத்திவிராஜ், துல்கர் சல்மான், மம்மூட்டி ஆகியோரின் வீடுகளில் சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்தனர். ஆப்ரேஷன் நும்கூர் என்கிற பெயரில், நும்கூர்னா என்னன்னா பூட்டான் மொழியில வாகனம் என்று பொருள். முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல ஒரே நேரத்தில் இந்த ரெய்டு நடத்தப்பட்டது. நடிகர்கள் மட்டுமல்ல, அங்கே இருக்கக்கூடிய பெரும் தொழில் அதிபர்கள், பணக்காரர்கள் வீடுகளிலும் இந்த ரெய்டு நடத்தப்பட்டது. திருவனந்தபுரம், எர்ணாகுளம், திருச்சூர், மலப்புரம், கோழிக்கோடு ஆகிய மாவட்டங்களில் இந்த திடீர் சோதனை நடைபெற்றது. இந்த சட்டவிரோத இறக்குமதி எப்படி நடைபெறுதுன்னா, பூட்டான்லேருந்து இறக்குமதி வரி செலுத்தாமல் குறைந்த விலைக்கு வாங்கி வந்து ஹிமாச்சல் பிரதேசத்தில் சிம்லாவில் இருக்கக்கூடிய ஊரக பகுதிகளில் மோட்டார் வாகனங்கள் அலுவலகங்கள், அதாவது இந்த ஆர்டிஓ ஆஃபீஸில் ஹெச்பி ஃபிஃப்டி டூன்னு ரிஜிஸ்டர் செய்து அதை இந்திய வாகனமாக மாற்றி பழைய கார் மாதிரி தரை மார்க்கமாக கேரளாவுக்கு கொண்டு வந்து விற்பனை செய்கிறாங்கங்கிறது குற்றச்சாட்டு. ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு லட்சம் ரூபாயில் ஒரு வாகனத்தை வாங்கி இந்த மாதிரி பல்வேறு சட்டவிரோத நட நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கேரளா வந்து அந்த வாகனம் சேரும்போது பத்து லட்சத்துக்கு விற்கப்படுவதாக சொல்கிறாங்க. ஏன் ஏன் இது பூட்டான்லேருந்து வாங்குறாங்க?
இலங்கை, நேபாளில இருந்தும் இதே மாதிரி நடப்பதா சொல்கிறாங்க. ஆனால் அதிக அளவு பூட்டான்ல இருந்து நடக்குது. ஏன்னா இந்திய அரசு பூட்டானுக்கு சில பல சலுகைகள் வழங்கியிருக்கு. பூட்டான் இராணுவம் பயன்படுத்திட்டு இருக்கிற வாகனம் லேண்ட் குரூசர், லேண்ட் ரோவர் போன்ற வாகனங்கள் டாடா நிறுவனத்தோட விலை உயர்ந்த கார்கள். டாடா நிறுவனம் இந்தியாவில் பல நூறு ஸ்டோர் ரூம் வச்சுருக்காங்க. இங்கே வாங்க வேண்டியது தானே, இவங்க இங்கே வாங்கிறது இல்லை, பூட்டான் போய் புது கார் வாங்கி அதை பழைய காராக ஹிமாச்சல் பிரதேசத்தில் ரிஜிஸ்டர் பண்ணி திரும்பவும் கேரளாவில் நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது. மத்திய அரசுக்கு முறையாக வரி வரி செலுத்தாமல் உயர் ரக கார்களை இறக்குமதி செய்யும் முறைகேடுகளை கண்டறிய நாடு முழுவதும் ஆபரேஷன் நும்கூர் என்ற பெயரில் பல்வேறு இடங்களில் சோதனை நடத்தப்பட்டது. கேரளா உள்ள நடிகர் மம்மூட்டி, அவரோட மகன் துல்கர் சல்மான் மற்றும் நடிகர் பிருத்திவிராஜ் உட்பட முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் சுங்கத்துறை அதிகாரிகள் திடீர் சோதனை செய்ததால கேரளா மற்றும் லட்சத்தீவு சுங்க ஆணையரகத்தின் தலைமையில் நடந்த இந்த சோதனை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. நேற்று மலையாளம் மட்டுமல்ல, தென்னிந்திய அளவில் பிரபலமாக இருக்கக்கூடிய பிருத்திவிராஜ், துல்கர் சல்மான் வீடுகளில் சோதனை செய்ததில் அவர்களுடைய ரசிகர்களுக்கு பெரிய அதிர்ச்சி. இந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக கொச்சின் எர்ணாகுளம் பகுதியில் உள்ள துல்கர் சல்மான், பிருத்திவிராஜ் வீடுகளில் சோதனை செய்தது செய்ததில் அவர்கள் கார் வாங்கியது உறுதியானது. பூட்டான் இராணுவத்தின் உயர் அதிகாரிகள் பயன்படுத்திய கார்களை சட்டவிரோதமாக வரி ஏய்ப்பு செய்து துல்கர் சல்மான், பிருத்திவிராஜ் வாங்கியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக இவர்களுடைய வீட்டிலும் கார் வாங்கியதற்கான ஆவணங்களையும் வரி தொடர்பான விவரங்களையும் விசாரித்தனர் அதிகாரிகள். இதையடுத்து அவர்களிடம் இருந்த கார்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. முன்னதாக சில மாதங்களுக்கு முன்பு பூட்டான் இராணுவம் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இராணுவ கார்களை ஏலம் விட்டுள்ளது. இதில் நேபாளம் வழியாக முப்பத்தி ஏழு கார்கள் சட்டவிரோதமாக இந்தியாவுக்குள் வந்துள்ளது. இதில் கேரளாவுக்கு இருபது கார்கள் கொண்டு வந்ததாகவும் அவற்றை பிருத்திவிராஜ், துல்கர் சல்மான் வாங்கியதாக கூறப்படுகிறது. இந்த சோதனையில் இருவரும் தலா ஒரு காரை சட்டவிரோதமாக வாங்கியிருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து துல்கர் சல்மானின் பெயரில் உள்ள லேண்ட் ரோவர் டிஃபெண்டர் உள்ளிட்ட இரண்டு கார்களை சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். கார் வாங்கிய ஆவணங்களை சமர்ப்பிக்கவும் உத்தரவிட்டுள்ளனர்.
துல்கர் சல்மான் நடித்த லக்கி பாஸ்கர் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அந்த படத்தில் இதே மாதிரி ஒரு காட்சி வரும். மும்பை மும்பையில் இறக்கி கோவா கொண்டு போய் டெலிவரி கொடுப்பாரு. அதே மாதிரி தான் பூட்டானில் இறக்கி கேரளாவில் டெலிவரி பண்ணியிருக்காங்க. சொந்தமாக யூஸ் பண்ணுறதுக்கு வாங்கினேன், எங்கிட்ட காரே கிடையாது, இதான் முதல் கார்னா ஓகே. ஏற்கனவே அஞ்சுக்கும் மேற்பட்ட கார்கள் இருக்கும்போது அதுக்கு மேலே சில கார்களை எதுக்கு வாங்குறீங்க? பிருத்திவிராஜ் அவரோட படங்களில் கருத்துரிமை பேச்சுரிமைன்னு ஒரு அரசியல் படம் எடுத்தார், எம்புரான்னு. மோகன்லால் தான் ஹீரோ, இவர் தான் டைரக்டர் பிருத்திவிராஜ். அந்த படம் ரிலீஸுக்கு பிறகு தான் ரைடு நடத்தப்படுவதா சொல்லப்படுது. துல்கர் ச அப்படி பார்த்தா துல்கர் சல்மான் அந்த படத்தில் நடிக்கவே இல்லையே, அவர் வீட்லேயும் தானே ரைடு நடத்தியிருக்காங்க. வருமான வரித்துறை நுண்ணறிவு பிரிவுக்கு எவிடன்ஸ் கிடச்சிருக்கு, சோதனை செய்கிறாங்க, அவ்வளவுதான். நாங்கள் குற்றமற்றவர்கள் என்று நிரூபிக்க வேண்டியதே நடிகர்களுடைய கடமை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டெல்டா செவன் நண்பர்களுக்கு நன்றி, நன்றிகள் பல பல. மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம்.